Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மீன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது தை அமாவாசையில் ஒவ்வொருவருக்கும் கிரக மாற்றங்களால் தலையெழுத்து மாறும். அதை தலையெழுத்தை மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறுங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி தை அமாவாசையுடைய மகிமையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய சிறப்புகளையும் சொல்ல போகிறேன். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாமல் மற்ற பூஜைகள் செய்தால் நான் ஏற்க மாட்டேன் அப்படின்ட்டு விஷ்ணு பகவானே கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக அமைந்திருக்கு. ஆக்சுவலி தை அமாவாசை என்பது அதில் முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய அமாவாசை நாளாக சொல்லப்படுது. மகாலய அமாவாசைக்கு நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்வதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு தை அமாவாசை இன்று தாங்க வந்திருக்கு. இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி, இன்று புதன்கிழமை. இன்று தை அமாவாசை திருநாளானது வந்திருக்கு. அமாவாசை தினம் என்பது மிகவும் முக்கியத்துவமானது பெறுது. அதில் மூன்று அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியம். தை, ஆடி, புரட்டாசி இந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு. அதில் இன்று தை அமாவாசை வந்திருக்கு. ஆக்சுவலி தை மாதத்தில் சூரிய பகவான் தற்போது மகர ராசியில் பிரவேசிக்கிறாரு. ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றோ சந்திரன் மதுக்காரகன் என்றோ அழைக்கப்படுறாங்க. இந்த அமாவாசை நாளில் மதுர்காரகனும் பிதுர்காரனும் ஒன்றாக இருக்கிறாங்க. பிதுர்காரகனான சூரியன் மகர ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமான இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இன்றைய அமாவாசை தினம் மற்ற அமாவாசை காட்டிலும் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் மூதையார்களை வரவேற்கக்கூடிய நாம இன்று தை அமாவாசையில் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கணும். பெரும்பாலும் சனிக்கிழமையில தான் அமாவாசை வந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படும். ஆனால் இன்று புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாக தான் கருதப்படுது. நீங்கள் உங்களுடைய பெற்றோரை, குலதெய்வத்தை, முன்னோர்களை வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கினீங்கன்னா எவ்வித பலனும் கிடைக்காது. அப்படியான சிறப்பு வாய்ந்தது தான் அமாவாசை. அப்படியான சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசை தினங்களில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த அமாவாசை தினமான இன்று எறும்பு, பசு, காகோ, நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவளித்து உபசரித்து அவர்களுடைய பசியை வந்து போக்கணும். அது பண்ணிங்கன்னா கடவுளுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் இன்று உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசை தினத்தில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது இன்று மிகுந்த நன்மை வந்து பயக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று உங்களால் இன்று தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விடலாம். பொதுவாக அமாவாசை தினமான இன்று நீங்கள் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், உப்பு, ஆடைகள் இந்த மாதிரிவற்ற ஏழை எளியவர்களுக்கு தானம் அளிக்கலாம். இது ஆக்சுவலி மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புண்ணிய செயல். அதோடு நம்மளை விட்டு மறைந்த முன்னோர்களுடைய ஆசையையும் நீங்கள் இந்த மாதிரி தானம் பண்ணிங்கன்னா பெற்றுத்தரும். அதிலும் இன்று தை அமாவாசை தினத்தில் இச்செயல்களை செய்தீங்கன்னா இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு பெற முடியும். இப்படி செய்வதால் உங்களுடைய முன்னோர்கள் நற்கதியும் அடைவாங்க, பசியாறு திருப்தியும் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மையும் ருணரேக பிரச்சனைகள்லேருந்து விடுவிப்பாங்க. பல்வேறு காரிய தடைகளை நமக்கு போக்கி நற்பலன்கள் நடைபெற அருள் புரிவாங்க. ஸோ தை அமாவாசையில் முன்னோர்களை வணங்குறது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அவர்களுடைய ஆசையை பூர்ணமாக பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மகிமையை வந்து சொல்லிகிட்ருக்கேன். அமாவாசையில் உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தியானது ஏற்படுது. அமாவாசையில் இந்த காந்த சக்தி ஏற்படுறதுனால அடுத்த சில நாட்களுக்கு இந்த காந்த சக்தி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை கொடுக்கும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கத்தை கொடுக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த காந்த சக்தியினால் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, இந்த காந்த சக்தி உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி சூழ்நிலைக்கு தக்கவாறு குணத்தை மாற்றிக்கொள்வதில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்படி இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசை விதி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தை அமாவாசையான இந்த கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியிலே பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. லாபஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. இருப்பினும் ரெண்டுல ராகுவோ எட்டுல கேதுவோ இருக்கிறாங்க. இதனால் உங்களுடைய வளர்ச்சிக்கு மத்தியில் தளர்ச்சி ஏற்பட கொஞ்சம் தடைகள் வந்து வர செய்யும். இருந்தாலும் வரவும் செலவும் சமமாக இருக்கும். வரவு வர்றதை வந்து செலவு வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா ஓகே தான். வரவு வர்றதை செலவு அதிகமாக பண்ணிங்கன்னா தான் பிரச்சனை.
வரவு வரதை தெரிஞ்சு அதற்கேற்ப செலவு பண்ணுறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு கடனும் வாங்காமல் தப்பிக்க முடியும். இல்லைனா கடன் வாங்கி நிறைய ரிஸ்க்குகளில் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது இனி கொஞ்ச நாளுக்கு அவசியம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இந்த அமாவாசையில் உங்கள் ராசியில் குரு வீச்சிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்குறாரு. ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருக்கிறாங்க. கேதுவோடு சந்திரன் இருக்கிறாங்க. இது மன அமைதி குறைவு ஏற்பட செய்யும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயத்தை கொடுக்காது. ஸோ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் உத்தியோகத்தில் கூட இழப்புகளோ எதிர்பாராத மாற்றங்களோ உருவாகும். இதை எல்லாத்தையுமே சமாளிக்க விவேகத்தோடு செயல்படணும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறது அரிதாக தான் இருக்கும். அதனால் உழைப்பை வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கரெக்டாக வந்து போடுங்க. சர்ப்பக்கிரக வழிபாடுகளை முறையாக மேற்கொள்ளுங்க. இன்றையிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளுமே சர்ப்பக்கிரக வழிபாடுகளை நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் சர்ப்பக்கிரக வழிபாடுகளை முறையாக மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. அப்புறம் லாபஸ்தானத்தில் சூரியன் சனி சுக்கிர சேர்க்கை இருக்குது. பத்தாவது இடத்துல புதன், மூணாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. எனவே இன்றைய நாள்ல இருந்து உங்கள் உடன்பிறப்புகள் வழியே ஒரு சில உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். இருப்பினும் பூர்வீக சொத்து பஞ்சாயத்துக்களில் உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு குறையவும் வாய்ப்பு இருக்குது. மாமன் மைத்துனர் வழியில் தொழில் வளர்ச்சிக்காக பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்திற்கு தேவைப்படக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனமாக இருக்கணும். இன்றையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் காந்த சக்தி உங்களுக்கு பயங்கரமாக இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு வாங்காமல் இருங்க, அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. அப்புறம் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சனி இருக்கிறாரு. ஆறாவது இடத்துக்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறாங்க. இவை இரண்டுமே ஒன்று கூடுவது ஆக்சுவலி யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகம் உங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்து சேருவதில் உதவியாக இருக்கும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் கைகூடும். விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத உயர்வும் நல்ல பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கட்டிடம் கட்டக்கூடிய யோகம் உண்டு. பணி ஓய்வு பெற்றவர்களாக இருந்தாலும் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சூரியன் சனியோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால தொழில் வளம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க.
உத்தியோகத்தில் உங்களுக்கு தொல்லை தந்த மேலதிகாரிகள் மாற்றப்படலாம். நில சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். ஸோ இந்த மாதிரி சில சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அமாவாசை இன்றிலிருந்து உங்களுக்கு காந்த சக்தியினால் சில குறிப்பிட்ட சில நாட்கள் இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.